நண்பா, இப்போதைக்கும் நாகப்பட்டினத்தில் நடந்துட்டு இருக்கிற அக்னிவீர் செலெக்ஷனில் மெடிக்கலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேரை சின்ன சின்ன பிரச்சனைக்கு ரீமெடிக்கல் போடுறாங்க. இப்போது ரீமெடிக்கலை பற்றி நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகம் என்ன அப்படின்னா, ஒருவேளை ஒருத்தர் டைரெக்டாக மெடிக்கலில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஃபிட் ஆகுறாரு, இன்னொருத்தர் சின்ன சின்ன பிரச்சனை, அதாவது காது மூக்கு கண்ணு ஏதோ ஒரு சம்திங் பிரச்சனையில் ரீமெடிக்கல் போட்டு ரீமெடிக்கல் அட்டன் பண்ணி மறுபடியும் அவர் வந்து ஃபிட் ஆகுறாரு. இப்போது இவங்களுக்கு இருக்கிற சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபைனல் மெரிட் வரும்போது டைரக்டாக மெடிக்கல் ஃபிட் ஆனவங்கள எடுத்ததுக்கு அப்புறம் வேகன்சி இருந்தால் மட்டும்தான் ரீமெடிக்கல் போட்டு பாஸ் ஆனவங்கள எடுப்பாங்களா, இல்லை ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்களா அப்படின்றது தான். நண்பா, எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். மெடிக்கலில் நீங்கள் டைரெக்டாக ஃபிட் ஆனாலும் சரி, இல்லை ரீமெடிக்கல் போட்டு ஃபிட் ஆனாலும் சரி, ஃபிட்டுனா ஃபிட்டு, அவ்வளோதான். அதை தாண்டி ரெண்டு பேருக்கும் தனித்தனி ப்ரிஃபரன்ஸ் கிடையாது, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ உங்களில் யாருக்காச்சும் ரீமெடிக்கல் போட்டிருக்காங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு கிளியர் பண்ணிவிட்டு ரீமெடிக்கல் அட்டன் பண்ணுங்கள், கிளியர் ஆயிரும், கண்டிப்பாக ஓவரால் மெரிட்டும் வரும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த தடவை அக்னிவருக்கு ரெடி ஆகிட்டு இருக்க நண்பர்கள் ஸ்டடி ஃபிசிக்கலுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்களோ அதை விட டபுளான இம்பார்ட்டன்ட் மெடிக்கலுக்கும் கொடுங்க. ஏன்னா நிறைய பேர் ஃபிசிக்கல் பாஸ் ஆகுறீங்க, எக்ஸாம் பாஸ் ஆகுறீங்க, சின்ன சின்ன பிரச்சனையில் மெடிக்கலில் ரிஜெக்ட் ஆகுறீங்க. சின்ன சின்ன பிரச்சனை அப்படிங்கும்போது காதில் அழுக்கு, கண்ணில் பிரச்சனை, பல்லு, நாக்குனி, ஃப்ளாட் ஃபுட், கைபண்டு, இதெல்லாம் வந்து சரி பண்ண முடியும் அப்படின்ற சின்ன சின்ன பிரச்சனை. ஸோ உங்களுக்கு எந்தெந்த பிரச்சனை இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டு மெடிக்கலை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிவிட்டு ஸ்டடி ஃபிசிக்கல் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் மிலிட்ரி பற்றின டவுட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.